ஒரு பையனை லவ் பண்றப்பா.
லவ் பண்றியா? அட கடவுளே,
எனக்கு அந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏத்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் காரி திப்பி விடுவானே,
அப்பா மாதிரி பார்த்துப்பா. என்ன அவன் ரொம்ப லவ் பண்றான்.
அந்த அளவுக்கு மயக்க வச்சிருக்கானா? நம்ம ஆளு தானே.
இல்லப்பா,
அப்புறம்
அவரு நம்மளோட கீழ்.
ஆனா மருந்து குடிச்சு சாவறதா இல்ல தூக்கு போட்டு சாவறதா?
அப்பா
சொல்லுமா. காலேஜ் போல?
காலேஜ் போகல, முடிக்கல போறதுக்கே.
ஏன் சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல
ஏன் ஏதாவது பிரச்சனையா? என்ன சொல்ல வர சொல்லு. ஏன் மூஞ்ச உம்முன்னு வச்சிருக்க?
ஒண்ணும் இல்ல, நான் சொல்றது பயமா இருக்கு.
காலேஜில் புள்ளிய முடிச்சுதான்.
இல்ல,
ஏன் பயப்படுற? அப்பாட்ட ஏன் பயப்படுற சொல்லு. என்ன மேட்ரு?
நான் ஒரு
என்ன சொல்லு.
ஒரு பையன்.
பையன் கொம்புட்டானா?
இல்ல,
சொல்லு, கையால ஒடிச்சு விடுறான். என்னம்மா சொல்ல வர? அழுவாத சொல்லு, அழுவாத சொல்லிவிட்டு அழுவ.
நான் ஒரு
சொல்லுமா, அப்பாட்ட தானே சொல்றேன், என்ன சொல்லு. எவனை திட்டானா?
இல்ல
பம்புட்டானா?
இல்ல, நான்
அப்புறம் சொல்லுமா. என்ன எதை தோத்து முடியா?
இல்ல, நான் காலேஜ் ஒரு பையனை லவ் பண்றேன்ப்பா.
லவ் பண்றியா? ஏம்மா 10 வட்டி 5 வட்டி கடை வாங்கி உன்னை காலேஜ் அனுப்புன இதுக்குதானா? உன்னை படிக்க வச்சு ஆளாக்கணும்னு பார்த்து ஆம்பளை பிள்ளை மாதிரி ஆக்கணும்னு வளர்த்தானே, இதுக்கு தான் இந்த வேலை பண்றதுக்கு தான் போனியா? அட கடவுளே,
எனக்கு அந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏத்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் காரி திப்பி விடுவானே. அம்மா நல்லா படிமா, உனக்கு அந்த வயசு வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாமா.
எனக்கு படிப்பு, எனக்கு அம்மாவும் இல்ல, எனக்கு நீங்க மட்டும் தான் இருக்கீங்க. அந்த பையன் என்ன அம்மா அப்பா மாதிரி பார்த்துப்பான். என்ன அவன் ரொம்ப லவ் பண்றான்.
அந்த அளவுக்கு மயக்க வச்சிருக்கானா? எவ்வளவு நாளா பழக்கம்?
ஒரு வருஷமா
உன் கூட படிக்கிறானா?
என் கிளாஸ்மேட்டு தான்.
ஆள் நல்லா இருப்பானா?
நல்லா இருப்பாரு,
நல்லா படிப்பானா?
படிப்பாரு, வசதியெல்லாம் இல்ல.
வசதியான பையனா? எப்படி? வசதியும் இல்லையா? பையன் நல்ல பையன் தானே? சரி, நம்ம ஆளு தானே.
இல்லப்பா,
அப்புறம்
அவரு நம்மளோட கீழ்.
ஆனா மருந்து குடிச்சு சாவறதா இல்ல தூக்கு போட்டு சாவறதா? இதுக்கு தான் அவன் அனுப்புனானா? சரி, பையன் ஏழையா இருந்தாலும் பரவாயில்லன்னு பார்த்தா நீ வேற வேற சனத்துல போய் பார்த்துருக்க. நான் ஊருக்குள்ள நடமாட முடியாதம்மா, மருந்து குடிச்சு தான் சாகணும்.
ஜாதி எல்லாம் எந்த காலத்துல இருக்கீங்க?
அதெல்லாம் முடியாது. அவன் ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, பணக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆளா இருந்தா சொல்லு. வேற எதுன்னு நடக்கவே நடக்காது.
இல்ல, எனக்கு அவன் தான்.
நீ மருந்து குடிச்சு செத்தாலும் பரவாயில்ல, நடக்காது. இன்னொரு தடவை அந்த பையன் கூட சுத்துறா, அங்க போறேன் இங்க போறேன்னு பார்த்துட்டேன்னா கண்ணுல கையை காலை எடுத்துருவோம், பாத்துக்க.
நான் அவரை ரொம்ப லவ் பண்றப்பா.
என்ன பெரிய லவ்?
எனக்கு காசு பணம் சொத்து சுகம் எனக்கு எதுவுமே வேணாம்.
இந்த புள்ளியோட படம் பார்த்து படம் பார்த்தே கெட்டு போயிட்டியா?
ஜாதி எனக்கு அந்த பையன் அவர் அங்கதான் நிக்கிறாரு, உங்களுக்கு பயந்துட்டு.
இப்ப எங்க இருக்கான் அவன்? இங்க இருக்கானா? பயந்துகிட்டு. நான் சொல்ற மாதிரி இடத்துலனா அவனை ஒண்ணும் பண்ண மாட்டேன், கூப்பிடுவான.
இப்படி பெத்து வளர்த்து காலேஜ் கண்ணு கட்டம் படிக்க அனுப்பிச்சா
கார்த்தி. அப்பா, இவர்தான் கார்த்தி, நான் லவ் பண்ண பையன்.
இந்த பையன் வணக்கம்லாம் நல்லா தான் வைக்கிற.
என்னங்க?
யாருன்னு தெரியுமா இது?
இல்லை சரிங்க, என் கூட படிச்ச பொண்ணு தான்.
நான் யாருன்னு தெரியுமா? ஊர்ல என்னை பத்தி விசாரிச்சியா? பேரை கேட்டியா?
விசாரிச்சேங்க, எல்லாம் இருக்குங்க.
எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. என் பேரை கேட்டாலும் ஊரே அலறும்.
நான் நல்லபடியாக கொடுத்துங்க,
நீ எவ்வளவு துணிச்சல் இருந்தா என் பொண்ணுக்கே வள விரிச்சிருப்ப நீ.
நான் நல்லபடியாக பார்த்துக்குவோன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் தாங்க வந்தார்.
கட்டிக்க போறவன் எல்லாம் அப்படித்தான் சொல்றான், அப்புறம் பாதியில விட்டு ஓடி போறானே.
ஓடி போகிறவங்க சில பேர் பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி இருப்பாங்களா எல்லாருமே.
தம்பி, உன் குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஒத்து வராது. உன் வீடு எத்த இருக்குன்னு சொல்லு, உங்க அப்பா அம்மாட்ட வந்து பேசி நான் கண்டிச்சு வச்சுக்கிறேன். என் பொண்ணு கூட இனிமே சுத்தக்கூடாது. இல்லைன்னா உங்க அப்பனை வந்து என்ன பார்க்க சொல்லு.
அப்பா, எனக்கு அந்த பையன் நல்லா பாத்துப்பான்ப்பா.
அது அது வந்து பார்க்க சொல்கிறாங்க.
கேட்ட போ, முதல்ல தள்ளிப்பா. டேய் போடா, அரைஞ்சு போவான் போடா.
கார்த்தி,
அந்த ஓ, உங்க அப்பனை வர சொல்லு. போ போ, நின்னு அடிச்சு விட ஓடி போ.
கார்த்தி,
இல்லைங்க பார்த்துக்கிறேங்க, நான் பார்த்துக்கிறேங்க.
டேய், நான் ஓய போட்டு உங்க ஆயப்பட்டு பேசிக்கிறேன் போ.
கல்யாணம் பண்ணுறது நாங்கள் வந்து அப்போலேருந்து
உங்க ஆயப்பட்டு பேசி போறாங்க, அடிச்சு போ.
கார்த்தி,
டேய் போறேன், திரும்பி அக்கா போறேன்.
கார்த்தி,
வச்சிரும் பொம்பை தாயில்லாத பிள்ளையான செல்லம் கொடுத்து வளர்த்தா மரியாதை
சரிங்களா?
கார்த்தி.
கொன்னு விடுவேன்.